சமீப காலமா அதிகமா கேட்கப்படக்கூடிய, சோசியல் மீடியால அதிகம் விவாதிக்கப்படக்கூடிய விஷயம்தான் நார்சிசிஸ்ட். நார்சிசிஸ்ட் பர்சன் எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை மட்டும் அதிக அளவுல மதிப்பவராகவும் மற்றவர்களை அவமதிப்பவர்களாகவும் தன்னைத்தானே சிறந்தவர்னு நினைச்சு மற்றவர்களின் உணர்வுகளை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இதுதான் நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் என்பது ஒரு வகை மனநல கோளாறு. இதனால பாதிக்கப்பட்ட நபர் தன்னைத்தானே பெரிதாக்கி பார்க்கவும் மற்றவர்களுடைய கருத்தை மதிக்காமலும் இருப்பாங்க. அதுவும் குறிப்பா கணவன் மனைக்கிடையில இப்படி ஒரு நபர் இருந்தா அவர்கள் வாழ்க்கை மிகவும் கஷ்டமானதா மாறிடும்னு மனநல மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்களோட வாழ்வதே பெரிய பிரச்சனையா இருக்கும். அவர்கள் மற்ற நபர்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ளவே மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. அவர்கள் கிட்ட பெருமித உணர்வு அதிகமா இருக்கும். அட்டென்ஷன் சீக்கரா இருப்பாங்க. அதாவது மற்றவர்கள் இவங்களை தான் கவனிக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவர்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு பாசத்தை நீங்க கொடுத்தாலும் அவர்களுக்கு புரியாது. பொறாமை உணர்வோட இருப்பாங்க. பொறாமை உணர்வு அதிகம் இருக்கிறதுனால அதை மறைக்க அவர்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் தான் மேனிப்புலேஷன். சுய சந்தேகத்தை உருவாக்குவாங்க. அதுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாலே அதனை பொறுத்து கொள்ள முடியாம உங்களையே ஓவர் ரியாக்ட் செய்வதா குறை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நார்சிசிஸ்ட் பர்சனால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலோ, நீங்க உங்களை இந்த வகை நபரா உணர்ந்தாலோ உடனே ஒரு மனநல மருத்துவரை அணுகுவது அவசியம்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க.